மத்தியில் modi, மாநிலத்தில் ஸ்டாலின், சர்வேக்கள் சொல்லும் செய்தி என்ன தான் தலைப்பு இன்னைக்கு. நான் நான் இதில் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆனதுனால நானும் பாலச்சந்திரன் சார் தான் இந்த இம்பாக்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆங்கர் கிடையாத ஷோ இது. ஸோ நாமளே பேசிக்கணும், நாம எப்போ முடிக்கணுமோ முடிச்சிடலாம். யூஸ்வலாக ஒரு ரெண்டு ரவுண்டு, அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு you know ஒரு பஞ்ச் லைன் மாதிரி முடிச்சிருவோம். என்னை பொறுத்தவரை இப்போ சர்வேக்கள் வந்து இப்போ மு க ஸ்டாலினுடைய சர்வே நடத்தினா நிச்சயமாக எங்கெல்லாம் திமுக கண்டெஸ்ட் பண்ணதோ, காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணதோ அதெல்லாம் திமுக காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் என்றுதான் சர்வேகள் சொல்லும். காங்கிரஸ் வந்து நாடு முழுவதும் சர்வே நடத்தும் போது அது அதே மாதிரி தான் காங்கிரஸ் ஓரளவுக்கு தேறி வருகிறது, நிச்சயமாக நரேந்திர modi க்கு இதனால பயம் வருகிறது என்று சர்வேக்கள் சொல்லும். இது வந்து இந்தியா டுடேனுடைய சர்வேயா இருக்கிறது. அந்த சர்வேல நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, modi யை பொறுத்தவரை அவர் தான் வருகிறார், முன்னூத்துக்கு மேற்பட்ட சீட்டு வந்து பாஜக வரப்போகிறது. அதே மாதிரி அலைஸ் எல்லாம் சேர்த்து முன்னூத்தி எழுபது என்ற ஒரு நம்பரை வந்து கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து இவ்வளோ ஒரு சர்வே என்பது அது வந்து ஒரு ஒப்பீனியன் போலாகத்தான் இருக்க முடியும். அது வந்து எக்ஸிட் போல்ஸ் தான் நாம் பல முறை பார்த்திருக்கோம். சர்வேஸ்ல வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக வராது, எக்ஸிட் போல்ஸ் தான் ஓரளவுக்கு கரெக்டாக வருதுன்னு பத்ரிக்கும் பண்ணியிருக்காரு நிறைய சர்வேஸ், அவர்களுக்கும் தெரியும். அப்போ அந்த ஒரு கோணத்திலிருந்து அணுக வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இருக்கின்ற அந்த ப்ரிவைலிங் இஷ்யூஸ் என்று வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக பிஜேபி தான் இன்றைக்கு இந்தியாவில் லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டி, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. செகண்ட் கட்சியாகத்தான் இப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸ் இருக்கிறது, அதுலயும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது பாஜகவுக்கு அதே சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதிலையும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரியான சர்வேக்கள் வந்து என்டையர் மீடியாஸ் லேண்ட்ஸ்கேப்பை கேப்சர் பண்ணி பண்ணின்ற ஒரு இடத்துல இருந்து என்னை போன்றவர்கள் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ பாஜகவுக்காக செய்த சர்வேயா இருக்கிறது. பிரதமர் கூறுகிறார், லோக்சபால கூறுகிறார், இந்த மாதிரி நானூறுக்கு மேல இடங்கள்ல வந்து நாங்கள் ஜெயிக்க போறோம்னு கூறுகிறார். அதை ஒட்டி வந்து முன்னூத்தி எழுபது என்ற ஒரு நம்பர் வந்து ஒரு நிறுவனம், அதுவும் ஏறத்தாழ கோதி மீடியா மாதிரி ஒரு நிறுவனம் கொடுக்கிறது. இதுல எனக்கு பெரிய ஒரு வியப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து ரெண்டாவது கட்சியே கிடையாது. இப்ப திமுக வந்து யாருக்கு எதிராக இருக்குது, திமுகவினுடைய கூட்டணி யாருக்கு எதிராக கண்டெஸ்ட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா யாருமே அந்த பக்கம் கிடையாது. முப்பத்தெட்டு சதவீதம் வந்து அதர்ஸ் என்று கொடுத்து விட்டு பதினஞ்சு சதவீதம் வந்து என்டிஏன்னு கொடுக்கும்போது அதுல பொருள் என்ன, அர்த்தம் என்னன்ற நிலை இருக்கிறது. அதிமுக என்பது லோக்சபா லோக்சபாவை பொறுத்தவரை மூணாவது பெரிய கட்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல விளங்கிய கட்சி. அப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தொய்வு வந்துருச்சு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கிடையாது, ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நடந்தது. அந்த விஷயங்களுக்காக நிச்சயமாக ஒரு ஒரு தொய்வு வந்தது. ஆனால் இந்தியாவினுடைய தலையெழுத்தை பல தருணங்களில் மாற்றி எழுதிய கட்சியாக அதிமுக இருக்கிறது அதிமுக இருக்கிறது. அந்த அதிமுகவை புறக்கணித்துக் கொண்டு ஒரு சர்வே இல்லை என்றால் அது அதர்ஸ்ல இன்க்ளூட் பண்ற அளவுக்கு தான் அதிமுக இன்னைக்கு இருக்கிறதா என்ற அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. இன்னைக்கும் இந்தியாவை பொறுத்தவரை காங்கிரஸ் இரண்டாவது கட்சி, அதை புறக்கணித்து ஒரு சர்வே போட முடியுமா, அதை அதர்ஸ் என்று கூட்ட முடியுமா? அதே மாதிரி இங்கேயும் வந்து தமிழகத்திலும் வந்து அதிமுகவை புறக்கணித்துக் கொண்டு இல்லை என்றால் அதிமுக இல்லை என்று பாவித்துக் கொண்டு ஒரு சர்வே வந்து நிச்சயமாக வெளியிடக்கூடாது. அப்போ என்னுடைய ஒரு ஒரு சாதாரண மனிதனுடைய, தமிழகத்திலிருந்து பார்க்கக்கூடிய மனிதனுடைய ஃபர்ஸ்ட் டவுட் என்னன்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா, இது என்னங்க சர்வே, இது அதிமுக எங்க இருக்குன்ற அந்த கேள்வி நிச்சயமாக வரும். அது பெரிய ஒரு லாக்குனாவாக பார்க்கிறேன் இந்த சர்வேயை பொறுத்தவரை. அதே மாதிரி சவுத்துல எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு இருபத்தேழு சீட் வந்து பாஜகவுக்கு கொடுக்கிறார்கள். இது எங்கிருந்து வருது என்றது இருக்குது. என்னை பொறுத்தவரை பாண்டிச்சேரியில நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா காண்கிறேன். அது பெரிய ஒரு பிளஸ் ஆக பாசிட்டிவாக நான் காண்கிறேன். தமிழகத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அது சர்வேயும் சொல்கிறது. ஆனால் கர்நாடகத்துல வந்து அதிகமான வாக்கு இது வரும். அதாவது இன்னைக்கு ஒரு சேச்சுரேஷன் வந்த ஒரு இடமா இருக்கிறது கர்நாடகாவை பொறுத்தவரை. அதிலிருந்து கீழே தான் போக முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் ஆந்திர பிரதேஷ்லையும் வந்து பாஜக என்பது இன்னைக்கு பாஜக இருக்கிற நபர்களே வந்து பல கட்சிகளில் போய் சேர்ந்ததாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெகனும் வீக்கா இருக்கிற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த சவுத்துல வந்த நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக கான்பிடன்ட் கிடையாது. இருந்தாலும் நாம் ஒரு விஷயம் பார்க்க பார்க்க வேண்டியது என்னென்றால், சர்வே வந்து இந்த சமீப காலத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு இடையில் நடந்த ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அந்த விஷயங்களுக்கு முன்னால வந்த சர்வே தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பாக இந்த என்சிபியினுடைய டிஸ்குவாலிபிகேஷன், அதாவது சரத்பவாரனுடைய கட்சி, அந்த சரத்பவாரனுடைய கட்சி வந்து எடுத்து அஜித் பவார்கிட்ட கொடுக்குது. அதே மாதிரி சரத்பவாரனுடைய கட்சிக்கு ஒரு புது பெயர் வருகிறதையும், அதே மாதிரி உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி சிவசேனா என்பது எடுத்து ஷிண்டே கிட்ட கொடுத்ததும், தேர்தல் ஆணையம் கொடுத்ததும், அதன் பிறகு வந்து ஷிண்டே இவருக்கு வேறொரு கட்சியினுடைய பேர் உத்தவ் தாக்கரே என்ற அந்த பேர் வைக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வருகிறது. பீகார்ல ஒரு பெரிய ஒரு மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்துக்கு பிறகு இந்த சர்வே நடந்தாங்கன்னு தெரியவில்லை. அதுக்கு முடிந்த முதல் நடந்த சர்வேயா இருக்கிறது. இன்னும் பல சர்வேகள் வரும் என்று நான் கருதுகிறேன். இந்த சர்வேஸ்ல யார் எந்த பக்கம் இருக்கிறார்களோ, யார் வந்து இந்த சர்வேகளை இன்ஃபுளுன்ஸ் பண்ண பார்க்கிறார்களோ அது பொறுத்து தான் சர்வேஸ் வரும் என்று நினைக்கிறேன். இது அஜெண்டா செட்டிங்கினுடைய பாகமாகத்தான் நான் பார்க்கிறேன். சஜ இந்த சர்வேஸை பத்தி வரை பத்தி வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை அனைவருக்கும் பெரிய ஒரு ஸ்டேக் இருக்கிறது. அந்த ஸ்டேக்கை இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்தவரை கடைசி தேர்தலாகத்தான் நான் பார்க்கிறேன். இது இந்த தேர்தலில் வந்து எதிர்கட்சிகள் பாஜகவை வீழ்த்தாமல் இருந்தால் நிச்சயமாக எதிர்கட்சிகளுக்கு இங்க ஒரு இடமில்லை என்று நான் காண்கிறேன். அப்போ அவர்களுக்கும் ஒரு ஜீவன் மரண போராட்டமா இருக்கிறது. அவர்களும் நிறைய சர்வேகளை வெளியிடுவார்கள். நாம் அந்த தருணத்தில் நாம் பேசலாம் என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை வந்து நான் வந்து இந்த தேர்தல் நான் இந்த இந்த தமிழ்நாடு யார் பக்கம், இந்தியா யார் பக்கம் என்றது அதை தாண்டி இப்ப இருக்கின்ற இந்த அரசியலை பத்தி பேச விரும்புகிறேன். சற்றே இதிலிருந்து கொஞ்சம் நீங்கின விஷயமாக தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை வந்து இப்போ modi க்கு எதிராக ஒரு கூட்டணி வருது. இப்போ கம்ப்ளீட்டாக இந்த ரைட் விங்கினுடைய கம்ப்ளீட் அஜெண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து modi க்கு எதிராக இருக்கிறீங்க, அந்த ஒரே ஒரு அஜெண்டா தான் உங்களுக்கு இருக்கிறது, வேற என்ன அஜெண்டா இருக்கிறது என்ற அந்த கேள்வி வந்து பல இடங்கள் இருக்கிறது. நிச்சயமாக அது கேட்க வேண்டிய கேள்வியாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ modi க்கு எதிரான ஒரு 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 கட்டமைப்பு என்று வந்துவிட்டால் அதனுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அதன் பிறகு என்னன்றத கேள்வி வருது இல்லையா? இப்போ ஆஃப்டர் modi what, நீங்க வந்து modi யை டிஃபீட் பண்ணிட்டீங்க, அதன் பிறகு என்ன நடக்க போறதுன்ற ஒரு பிரச்சனை வருகிறது. அப்போ அது அந்த குறுகிய நோக்கத்தோடு, அதாவது எகெயின்ஸ்ட் modi யை கீழிறக்க வேண்டும், பாஜகவை கீழிறக்க வேண்டும், இந்த ஒரு நோக்கத்தை தவிர வேற என்ன நோக்கம் இருக்கிறது, என்ன கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது என்ற அந்த கேள்விக்குள்ளார நான் பயணிக்க விரும்புகிறேன். Right right. அப்ப என்னை பொறுத்தவரை அதுதான் ஒரு குரூஷியல் கேள்வியாக நான் பார்க்கிறேன். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நினைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க அப்படியே எல்லாரும் எதிர்கட்சிகள்லாம் அப்படியே உட்கார்ந்தா போறோம், ஆஹ் இவங்களை தூக்கி போட்டுருவாங்க, டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு இந்த ஃபிளாட் ஜிஎஸ்டிக்கு பிறகு நிச்சயமாக மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள் என்ற ஒரு இடத்துல இருந்து எதிர்கட்சிகள் வந்து என்டையர் இஷ்யூ அப்ரோ அப்ரோச் பண்ணாங்க. அனைவருக்கும் பிரதமர் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்ததாக அவர்கள் கணித்துக் கொண்டார்கள். அதுக்கு இணங்க அவர்கள் வந்து செயல்பட்டார்கள் என்று பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ அது செயல்படுவதற்கு காரணமாகத்தான் மறுபடியும் modi க்கு ஒரு டேர்ம் வருது என்று நாம் பார்த்த பார்த்தோம். அந்த ஒரு இதுல வந்து இவங்களை அனைவரும் ஒன்றாக இல்லை என்ற நிலை இருக்கிறது. நான் டாக்டர் பொன்ராஜ் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஒன் ஆஃப்கோர்ஸ் இவிஎம் அது தனி டிபேட், அது நிச்சயமாக நாம் செய்யத்தான் வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது வந்து இது ஏண்டா வயிறு வயிறறியுதா இந்த மாதிரி கேள்விகள் வந்து தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். நம்ம நாம என்ன பயணித்துக் கொண்டிருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு இவிஎம் ஆனாலும் சரி, பேலட் ஆனாலும் சரி, எந்த ரீதியானாலும் சரி, அதை வந்து எப்படி செய்ய முடியுமா, இன்னும் செழிப்பாக செய்ய முடியுமா? நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த அவலம் போல, இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இப்போ இந்த சண்டிகர்ல நடந்த அவலம் போல பல இடங்களில் நடக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது ஒரு டிபேட். ரெண்டாவதாக டாக்டர் பொன்ராஜ் சொல்வதில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது. அதாவது என்ன எதையாவது செய்து இந்தியா கூட்டணி வந்து ஒன்றாக வர வேண்டும், அவர்களை அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்ற அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒரு கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து பத்து வருட காலம் வந்து ஒரு modi ஆட்சி வந்து அமைந்திருக்கிறதாக, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாஜக வெற்றி பெற்றதாக நான் இன்றைக்கு காரணம். நானே அதுக்கு வந்து உதவியாக உதவியாகத்தான் இருந்தேன். நான் modi யினுடைய வருகைக்கு வந்து நான் வந்து welcome பண்ணேன். அந்த டைம்ல வந்து எப்படியாச்சும் மன்மோகன் சிங் இறங்க மாட்டாரா என்று நினைத்தேன். அந்த மனப்பான்மையில் நம்மை கொண்டே விடுகின்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ளால் இருக்கின்ற முரண்கள் தான் என்று நான் கருதுகிறேன். அதுக்கு ஒரு கொள்கை கோட்பாடுகள் கிடையாது. அப்புறம் modi தான் மாற்ற வேண்டும், பாஜகவை மாற்ற வேண்டும் அந்த அடிப்படையில் வந்து ஒரு கூட்டணி உருவாகுமானால் நிச்சயமான அந்த கூட்டணி வந்து நீடிக்காது. நிச்சயமாக நன்று நாட்டுக்கு நல்லதுகள் கிடையாது, அது வந்து எதிர்கட்சிகளுக்கு நல்லது கிடையாது, இந்த இந்த மக்களுக்கும் நல்லது கிடையாது என்று நான் நினைக்கிறேன். அதற்கு மாறாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்று பார்த்தால், என்னை பொறுத்தவரை நான் என்ன செய்ய வேண்டிய விஷயம் என்று பார்த்தால், பாஜகவை அதனுடைய அந்த ஹிந்துத்துவா, டாக்ஸிக் ஹிந்துத்துவாலிருந்து அவர்களை மக்களை வந்து எப்படி நீங்கள் வெளியெடுக்க முடியும், அது ஒரு பெரும் போராட்டமாகத்தான் பார்க்கிறேன். அதற்காக எப்பா இங்க வந்து நீங்க தி திமுகவை சப்போர்ட் பண்ணலன்னா பாஜக உள்ள வந்திருப்பா, கேரளால வந்து கம்யூனிஸ்டுகளை சப்போர்ட் பண்ணலன்னா பாஜக உள்ள வந்திருப்பா, இல்லைன்னா ஆந்திரால வந்து காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணலன்னா, இல்லைன்னா பிஆர்எஸ் சப்போர்ட் பண்ணல பிஜேபி உள்ள வந்திருப்பா. இந்த டயலாகுள்ளால நான் வர்றதுக்கு விரும்பவே கிடையாது. இதற்காக இருக்கின்ற கிரிமினல்ஸ் எல்லாம் நான் சப்போர்ட் பண்றதுக்கு நான் தயாராக கிடையாது. இது ஒரு பெரும் போராட்டம் என்னை பொறுத்தளவுல. இது வந்து இன்றைக்கு நாளைக்கு நிக்க போற போராட்டம் தெரியாது. நெஹ்ருனுடைய ஐடியா ஆஃப் இந்தியா, என்னுடைய சோல் ஆஃப் இந்தியாவை நான் வந்து ரீக்ளைம் ரீக்ளைம் பண்ண வேண்டும் என்றால் அதுக்கு பெரிய ஒரு போராட்டம் தான் தேவைப்படுகிறது. இன்று இருக்கின்ற செல்வந்தர்கள், அதாவது ஏசி முறையில் பிறந்து ஒன்றரை கோடி காரில் அன்றாடம் பயணித்து ஏசியிலிருந்து ஏசிக்கு போகின்ற குழந்தைகள் இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது, நிச்சயமாக முடியாது. இது மக்களால் தான் முடியும் என்ற இடத்துல தான் நான் பேசுகிறேன். இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் இருபத்தி நாலு ஒரு இலக்காக பார்க்கவில்லை. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்போது modi ஆட்சி வந்ததோ அப்பவே சொல்லியிருக்கேன், அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து modi யினுடைய ஆட்சி, modi யினுடைய ஆட்சி இல்லை பாஜகனுடைய ஆட்சி நீ நீடிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு என்று நான் கூறியிருக்கிறேன். பெரும் போராட்டம். எப்படி காந்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து இங்க போராட்டம் ஆரம்பிச்சாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் வருகிறது. அதே மாதிரி ஒரு போராட்டமாக இந்த டாக்ஸிக் ஹிந்து ஹிந்துத்துவா வந்து இந்தியாவினுடைய சிஸ்டத்திலிருந்து களைய வேண்டும் என்றால் ஒரு பெரும் போராட்டம் தேவைப்படுகிறது. பர்கலா பிரபாகர் கூறியிருக்கிறார், நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தால் கூட அந்த விஷம் என்பது இந்த சிஸ்டத்தில் இருக்கத்தான் செய்யும், அந்த நபர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்வார்கள், அவர்கள் எல்லா சிஸ்டத்திலையும் இருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு பிரச்சனையினுடைய ஒரு ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் நான் பார்க்கிறேன், which is for the people of India. இப்போ வருகின்ற ஆட்சிகள், இப்போ வருகின்ற நபர்கள் வந்து நிச்சயமாக அதுக்கு ஏதுவான ஒரு நபர்களாக நான் பார்க்கவில்லை. அதனால என்னுடைய கோணம் என்பது சற்றே மாறி இருக்கிறது. இது ஒரு பெரும் போராட்டமாக நான் பார்க்கிறேன். இது ஒரு அடுத்த அடுத்த ஒரு ஐடியாலஜிக்கல் போராட்டமாக இந்தியாவினுடைய மக்கள் versus the toxic Hindutva, toxic nationalism.